Welcome back to our channel. நான் தான் உங்கள் ஃபேவரட் தமிழன் பேசிட்டு இருக்கேன். இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உலக அதிசயத்தை பற்றி பார்க்க போகிறோம். 7 இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். நம்ம சேனல் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் போட்டுங்க. ஃபஸ்ட் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீன பெருஞ்சுவர் இருக்குது. இந்த சீன பெருஞ்சுவர் வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் நூற்றாண்டில் மங்கோலியிலிருந்தும் மஞ்சூரியாவிலேருந்தும் வந்த சியாங்கைங்களுக்கு படையெடுப்புக்காக வந்து பார்த்தீங்கன்னா சீனா வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்புறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இது கட்டப்பட்டுச்சு. வடக்கில், அதாவது வடக்கில் கட்டப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு லென்த்து சுமார், அதாவது எத்தனை கிலோமீட்டர்னா 21,196 கிலோமீட்ரு. இது எப்போ ஓப்பன் பண்ணாங்கன்னா கிபி 2020 ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது எங்கே இருக்குன்னா பெஜிங் அப்படிங்கிற ஒரு சைனா பார்டரில் தான் இருக்குன்னு சொல்லி ஆகலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா உலக அதிசயங்கள் ஒன்றாவும் இருக்குது. நிறைய டூரிஸ்ட் பிளேஸாகவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூரிஸ்ட் பிளேஸாகவும் இருக்குது. மக்கள் நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க. ரெண்டாவது இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம காதல் சின்னமான தாஜ்மஹால் இருக்குது. இவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், மும்தாஜுக்காக தாஜ்மஹால் கட்டப்பட்டிருக்காரு. அதாவது நம்மளுடைய ஷாஜகான் வந்து பார்த்திங்கன்னா மும்தாஜுக்காக கட்டப்பட்டதாக வந்து பார்த்திங்கன்னா இது தாஜ்மஹால். காலப்போக்கில் வந்து பார்த்திங்கன்னா உலக அதிசயத்தில் ஒன்றாவே இது மாறிடுச்சு. நிறைய டூரிஸ்ட்டுமே வந்து பார்க்குறாங்க. இது ஒரு நம்ம இந்தியாவில் பிரம்மாண்டமான கட்டப்பட்டதில் டூரிஸ்ட் பிளேஸாகவும் இருக்குது. ஆக்ராவில் இருக்குது நம்ம தாஜ்மஹால். இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம முழுக்க முழுக்க மும்தாஜுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஷாஜகான் கட்டினது. பல மார்பிள் கல்லால் வச்சு கட்டப்பட்டு இருக்குது. இன்னி வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ச்சு கூட அசையாமல் இருக்குது. இது எங்கே இருக்குன்னா நம்ம யமுனா நதி கரையோரத்தில் இருக்குது. அதான் வந்து பார்த்திங்கன்னா இது எப்போ வேணால் இதாகலாம். அதனால் இது டூரிஸ்ட் பிளேஸாகவும் இருக்குது. அடுத்து மூணாவது பிளேஸ் இருக்கிறது என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா பெட்ரா ஜார்டன் அப்படிங்கிறது. பெட்ரா ஜார்டன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பண்டைய நகரம், அதாவது 4ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு புராண நகரமாகும். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஜோர்டனில் தான் இருக்குது. ஒரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிறந்த வர்த்தக மையம், அதாவது சந்தையாகவும் இருந்திருக்கு, பெருநகரமாகவும் இருந்திருக்கு, பெரிய ஊராகவும் இருந்திருக்கு, முக்கியமான பிரபல சுற்றுலாத்தலமும் இப்போ ஆயிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா 312இல் கட்டப்பட்ட, அதாவது கிமு 312னா கிரேக்கர்கள் வாழ்ந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா கட்டப்பட்டிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஆஃப் the சுற்றுலாத்தலமே ஆயிடுச்சு, உலக அதிசயத்தில் ஒன்று. அடுத்த நாலாவது அதிசயம் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆம்பி தேட்டர். ஆம்பி தேட்டர்னால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கிரிக்கெட்டு கிரவுண்ட்லாம் இருக்குது பார்த்திங்களா, அந்த மாதிரி ஸ்டேடியம், ஒரு ஸ்டேடியம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கொலோசியம் ட்ராவலர்ஸ் அப்படின்ற ஒன்று, சுண்ணாம்பு, எரிமலை பாறை, செங்கல்லை வச்சு வந்து பார்த்திங்கன்னா காங்கிரீட் ஆகியவெல்லாம் போட்டு பார்த்திங்கன்னா கட்டி வச்சுருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 65,000 பார்வையாளர் வந்து பார்த்திங்கன்னா உட்காரலாமா. விளையாட்டு போட்டிகள் நடந்துச்சோமா, விளையாடுதல், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பல்வேறு போட்டிகளும் நடந்திருக்கு. ரோமானியத்தில் இருக்குது இது, புராணங்களும் இருக்குது. கோழிக்கடல் பொருட்காட்சிகள் இருக்குது. கோழிக்கடல் போர்கள் உள்ளிட்ட பொது பொருட்காட்சிகள் பயன்படுத்தப்படுகிறது. இது வந்து பார்த்திங்கன்னா உலக அதிசயங்களில் நாலாவது. இது. இதை வந்து பார்த்திங்கன்னா டூரிஸ்ட் பிளேஸாகவும் அறிவிச்சிருக்காங்க, இன்னுமே இருக்குது. அடுத்து அஞ்சாவது உலக அதிசயம் என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்டோ ரெண்டர். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிறிஸ்டின் சிலை, அதாவது இயேசுவோட சிலை. இயேசுவோட சிலை எங்கே இருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா ரியோ டி ஜெனீரோ பிரேசிலில் இருக்குது. பிரேசிலில். இது வந்து பார்த்திங்கன்னா உலகில் நாலாவது கிறிஸ்டின் சிலையாகவும், அதாவது இயேசுவோட சிலையாகவும், நாலு வகை நாலு இது இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நாலாவது பெரிய சிலை. இதை வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் 12, 2006 தான் வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணாங்க.
உலக அதிசயமாக ஆக்கப்பட்டது வந்து பார்த்திங்கன்னா ஜூலை 7, 2007 தான் வந்து பார்த்திங்கன்னா இது உலக அதிசயமாக இருக்குது. இது பார்க்கணுன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரேசில் போகணும். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா டூரிஸ்ட் பிளேஸ். உலக அதிசயத்தில் ஒன்றாவே இருக்குன்னே சொல்லி ஆகலாம். ஆறாவது அதிசயமாக என்ன இருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா சிச்சென் இட்சா. இதை வந்து பார்த்திங்கன்னா அலிபாடு நாடு நடுவில் தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அரசோட சொத்துன்னே சொல்லி ஆகலாம். பொறுப்புக்கு மெக்சிகோவில் இருக்குது. மானுவிடா வரலாற்று தேசிய நிறுவனம் மேற்கொண்டு வருகிறது. இது வந்து பார்த்திங்கன்னா 29 மார்ச் 2010 வரை தனியாருக்கு சொந்தமாக இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா யுக்டான் மாநிலத்துக்கு விலைக்கு கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி ஆகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா யுனெஸ்கோவின் பாரம்பரிய சின்னமாகும். இது வந்து பார்த்திங்கன்னா சிச்சென் இட்சா அறிவிக்கப்படுகிறது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேமஸ் சுற்றுலாத்தலம்னே சொல்லி ஆகலாம். இதுவுமே டூரிஸ்ட் பிளேஸு. இது உலகத்தோட அதிசயம், ஆறாவது அதிசயம்னே சொல்கிறாங்க. நீங்கள் இந்த வாய்ப்பு கிடைச்சா போய் பாருங்கள். இந்த உலகத்தோட ஏழாவது உலக அதிசயமான மச்சு பிச்சு வந்து பார்த்திங்கன்னா 15ஆம் நூற்றாண்டில் தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இன்கா சிட்டாவில் இருக்குது. தெற்கில் வந்து பார்த்திங்கன்னா கரட்டில் ரிலவின்னு 2400 மீட்டர்லேயும் 7940 அடியிலையும் மலைக்கு முன்னாடி இருக்குன்னு சொல்லியானாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் சிட்டி ஆஃப் the இங்கான்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான், நான் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள வேண்டிய நேரம் வந்துருச்சு. 7 அதிசயமும் நம்ம பார்த்தாச்சுன்னே சொல்லி ஆகலாம். நம்ம சேனலுக்கு பிடிச்சதோ பிடிக்கல மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye guys.